மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து சிறப்பிக்கின்றார்கள். மாலை மரியாதை முடிஞ்சா? Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் கோடாங்கி முனியசாமி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
கோடாங்கி முனியசாமி அவரது முனி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே இந்து மதத்திலே பிறந்தார், இஸ்லாமிய மதத்திலே பால் குடித்தார், கிறிஸ்தவ மதத்திலே கல்வி பயின்றார். ஒரே தேர்தலில் பாராளுமன்ற தேர்தலில் 2 தொகுதிகளிலே போட்டியிட்டு வெற்றி பெற்று பாராளுமன்றத்திலே முழக்கம் செய்தார். உலகிலேயே பிறந்த நாளும் இறந்த நாளும் ஒரே நாள் என்று வரலாறு படைத்தார். இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக வெள்ளையனே வெளியேறு என்று முழக்கமிட்டதால் வாய்ப்பூட்டு சட்டம் போட்டார். அந்த தேவர் திருமகனார் பூமிக்கு பெருமை சேர்த்தினார். தன் சொத்து பத்துக்களை எல்லாம் சொந்த ஊர் பொதுமக்களுக்கு வாரி இறைத்தார். அந்த தெய்வீக திருமகனார் தேசியமும் தெய்வீகமும் எனது இரு கண்கள் என்று வாழ்நாள் முழுவதும் வரலாறு பேச வைத்தார். அந்த மனித கடவுள் உக்கிரபாண்டி தேவர் இந்திராணி அம்மையார் பெற்றெடுத்தார். அந்த ஊனா முத்துராமலிங்க தேவர் மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார். ஆப்ப நாட்டின் தலை நகரம் 5 நிலை மறவர் நாடு, கொண்டையன் கோட்டை மறவர் நாடு, தூவல் மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார். தர்ம முனீஸ்வரர்கள் வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரர் விளையாடுகின்ற வீரர்களை பாராட்டி விளங்குளத்தூர் யாதவ இளைஞர் சங்கம் சார்பாக வீரர்களை பாராட்டி ரூபாய் 301 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நமது பக்கத்து ஊர் விளங்குளத்தூர் யாதவ இளைஞர் சங்கம் சார்பாக வீரர்களை பாராட்டி 301 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அழைப்பினை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு நொண்டிச்சாமி குழு அரசனூர் நொண்டிச்சாமி குழு ஆட்ட நாயகன் புலி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்.
குட்டை எடுத்து எடுக்காத. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தெய்வானை பேரன் கிழவன் மகன் PV கிழவன் மகன் ஆறுமுகம் GRPT சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
மேலும் விளையாடுகின்ற வீரர்களை பாராட்டி தூவல் தர்ம முனீஸ்வரர்கள் வீரர்களை பாராட்டி ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் திருநாவுக்கரசர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. தூவல் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்களை பாராட்டி ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் பி திருநாவுக்கரசர் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் வீரர்களை பாராட்டி நமது பக்கத்து ஊர் விளங்கலத்தூர் யாதவ இளைஞர்கள் சங்கம் சார்பாக ரூபாய் 301 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. அரசனூர் நொண்டிச்சாமி குழு ஆட்ட நாயகன் புலி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள்.
சுப்பிரமணி மேலத்தூவல் சுப்பிரமணி நாகலிங்கம் அமமுக சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் வீரர்களை பாராட்டி முதுகுளத்தூர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் SP Senthilkumar அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. வீரர்களை பாராட்டி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் SP Senthil Kumar அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு வழங்குகிறார்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தன் அஜித் என்ற நீலகண்டன் மீனாட்சி குடும்பத்தார்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
முன்னாள்
ஹலோ, சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து.
Hello hello.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
முன்னாள் கிராம நிர்வாக அலுவலர், கிராம தலைவர் மூவர் சார்பாக வீரர்களை பாராட்டி 501 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வீரர்களை பாராட்டி வந்து கொண்டிருக்கின்றது.
முன்னாள் கிராம நிர்வாக அலுவலர், கிராம தலைவர் மூவர் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. வீரர்கள் கவனம், வீரர்கள் கவனம், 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 கவனம்.
கவனமா விளையாடுங்க வீரர்கள்.
இந்த களம் இல்லைன்னா எந்த களத்துல வேணாலும் மாடு பிடிச்சுக்கலாம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா? எங்க அமைதியா இருக்க ஜோர சீட்டியர்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரபோசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்த
உண்மையிலேயே பெண்கள் அருமையான ஒரு ஆடியன்ஸ், நல்ல சவுண்ட். ஆண்கள் அமைதியா இருக்குங்க, பெண்கள் சவுண்டு தான் கேக்குது. நல்லா ஜோரா கைதட்டலாம்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் கோடாங்கி முனியசாமி அவரது முனி காலை.
வீரர்கள் நிதானமா ஆடுங்க. கவனம், கவனம், கவனம்.
சப்சூடு கீழே உட்காந்துக்கிடுங்க, சப்சூடு கீழே உட்காந்துக்கிடுங்கண்ணே.
ஒண்ணு அவசரம் இல்ல, கவனமா ஆடிக்கலாம். கவனமா ஆடுங்க, கவனமா ஆடுங்க.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
உசுறுதான் முக்கியம், விளையாட்டு அப்புறம் தான்.
இந்த கலைனாலும் இன்னொரு கலம், அதனால வந்து கவனமா நிதானமா விளையாடுங்க.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் கோடாங்கி முனியசாமி அவரது முனி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு அந்த பசும்பன்னார் பூமிக்கு பெருமை சேர்த்திட
தூவல் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
ஐந்து நிலை மறவர் நாடு, கொண்டையன் கோட்டை மறவர் நாடு, ஆப்ப நாட்டின் தலை நகரம் தூவல் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்கள் வெற்றிக்காக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே வட மகிழ மாட்டார்,
மாலை நேரத்திலே மனதிற்கு நிமையான ஆட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டார்.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது.
ராமநாதபுரம் மாவட்டம் தெற்கத்தி சீமைக்கு பெருமை சேர்த்திடா அந்த கரிசல் காட்டு பூமியின் புகழ் ஓங்கிட ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே உலக நாடுகளையே இந்தியாவின் பக்கம் மட்டுமல்லாது ராமநாதபுரம் மாவட்டத்தின் பக்கம் திரும்பி பார்க்க வைத்தார். தன்னுடைய அறிவாற்றலால் விண்ணை பிளக்க செய்தார் டாக்டர் APJ Abdul Kalam மண்ணிற்கு பெருமை சேர்த்திடார். தூவல் தர்ம முனீஸ்வரர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது, காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றது.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
காஞ்சிரங்குடி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா,
தூவல் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா,
கோடாங்கி முனியசாமி அவரது முனி காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாட்டுப்புடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
அந்த காலை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு 9 பனங்காட்டு நரிகள் போல சூழ்ந்து நிற்கின்ற வீரர்கள் தூவல் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள் வெற்றிக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது.
காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுவிட்டதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
கடைசி 10 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கர ஓசை
வீரர்களில் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் கோடாங்கி முனியசாமி அவரது முனி காலை. அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
ஆப்ப நாட்டின் தாய் கிராமம் 5 நிலை மறவர் நாடு கொண்டையன் கோட்டை மறவர் நாடு தூவல் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா தர்ம முனீஸ்வரர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
நீண்ட நெடிய போராட்டம் நிலவுகின்றது. காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை.
இதற்கடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்யன் அவரது ராவணன் காளை
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவில் ஒன்றியம் கொட்டகுடி MRK
INR 7 school வீரர்கள்
தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
எங்க பாப்பா எல்லாம் அமைதியா இருக்க? உள்ளூர் டீம் எல்லாரும் எங்க பாப்பா? ஜோரா சீட்டி அடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட
காஞ்சிரங்குடி கோடாங்கி முனியசாமி அவரது முனி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
தூவல் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஒற்றை காளையா?
9 வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
அள்ளி வளரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி ஓய்ந்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க கீழ தூவல் மண்ணுதா எங்க ஊரு? அந்த அரிய நாச்சியம்மன் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நீக்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட காளையா?
இல்லை திறமை கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். வாழ ஒரு ஆள், வாழ ஒரு ஆள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா,
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்புட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள். ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்ப நாட்டின் தலைநகரம் 5 நிலை மறவர் நாடு தூவல் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காஞ்சிரங்குடி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
தூவல் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் மருந்த
மாட்ட விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க.
கவனம் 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 கவனம்.
உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். 15 14 நிமிடம் 40 வினாடிகள் சிறந்த ஆட்டம். இருவரும் சலித்தவர்கள் அல்ல. அப்பா கோடாங்கப்பா வளர்த்த மாட்டுன்னு சும்மாவா?